அறநிலையத்துறை நிதி போதுமானதா இருக்காது, அரசு கல்லூரியா இருந்தாதான் மாணவர்களுக்கு தேவையான வசதிகள் கிடைக்கும் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொன்னதை திசை திருப்பிடுச்சு திமுக. சுற்றுப்பயணத்துல ஸ்டாலினோட ஓரணியில் தமிழ்நாடு நோட்டீஸ கையில எடுத்து கிழிச்சு தொங்க விட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அமைச்சர் பதவியை புடுங்கி ஆண்டவன் வீட்டுல உட்கார வச்சுட்டான். நேத்து விழுப்புரத்துல நடந்த புரட்சி தமிழரோட எழுச்சி பயண கூட்டத்துல தரமான பதிலடி கொடுத்து புரியாத திமுக தற்குறிகளை திக்குமுக்காட வச்சிருக்கிறாரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. மக்கள் வெள்ளம் திரும்பிய பக்கமெல்லாம் மக்கள் தலைகள், எட்டு திக்கும் ஒழிச்ச எடப்பாடியார் குரல் அப்படின்னு இந்த எழுச்சி பயணத்துல மக்கள் சக்தி திரண்டிருக்க எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட சாதனைகளை எடுத்து பேசியிருக்காரு. கோவைக்கு சுற்றுப்பயணம் போன எடப்பாடி பழனிசாமி அறநிலையத்துறை நிதியை பயன்படுத்தி கல்லூரி கட்டுறாங்க அப்படின்னு திமுகவை விமர்சிச்சு பேசினாரு. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கூட யோசிக்காம பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட திமுக தற்குறிகள் எல்லாருமே அதை திசை திருப்பி இருக்காங்க. திமுகவோட இந்த மாயாஜாலங்கள் மக்கள் மத்தியில எடுபடாம போச்சு. திமுக உடன்பிறப்புகளை விட நாங்க தெளிவா இருக்கோம் அப்படிங்கறத மக்கள் நிரூபிச்சுட்டாங்க. இதுல என்ன தெரியுது? இது திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, தற்கூரி முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது தான். நேத்து விழுப்புரத்துல நடந்த எழுச்சி பயணத்துல திமுகவோட சித்து விளையாட்டுக்கு ஒரே அடியா முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அவர் கொடுத்த அந்த விளக்கத்துல அறநிலையத்துறை நிதியில இருந்து கல்லூரி கட்டினா மாணவர்களுக்கு தான் பாதிப்பு. ஏன்னா அறநிலையத்துறை நிதியில கல்லூரி கட்டினா பின்னாடி வர நாட்கள்ல கல்லூரியோட வளர்ச்சி, கல்லூரியோட உட்கட்டமைப்பு அப்படின்னு மாணவர்களுக்கு தேவையான வசதிகள் அதிகம் தேவைப்படும். அறநிலையத்துறையில இருந்து அதுக்கு நிதி வாங்குறது சிரமம். அதனால அரசு நிதியில இருந்து கல்லூரி கட்டினா மாணவர்களோட எதிர்கால கல்வி பாதிக்கப்படாது அப்படிங்கறத திமுகவினர்களுக்கு உரைக்கிறபடி பேசியிருக்காரு. கல்லூரி வேணாம் அப்படின்னு சொல்லல, அரசு நிதியில இருந்து கட்டிக்கோங்க அப்படின்னு தெளிவா விளக்கம் கொடுத்திருக்காரு. விழுப்புரத்துல இருக்க கலை கல்லூரியில முதுகலை பாடப்பிரிவுக்காக 5 கோடியில கட்டடம் கட்டி கொடுத்தோம். ஆனா இது வரைக்கும் அங்க அட்மிஷன் நடைபெறவே இல்ல. ஸ்டாலின் அவர்களே 14ஆம் தேதி வரை உங்களுக்கு காலக்கெடு, அதுக்குள்ள அட்மிஷன் நடைபெறணும், இல்லனா அமைச்சர் CV Shanmugam தலைமையில ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் அப்படின்னு வார்னிங் கொடுத்திருக்காரு. அதிமுக ஆட்சியில 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 7 சட்ட கல்லூரி, 4 பொறியியல் கல்லூரி, 5 வேளாண் கல்லூரி, ஒரே ஆண்டுல மட்டும் 11 மருத்துவ கல்லூரி அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தோம். அதிமுக ஆட்சியில 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் கட்டி சாதனை படைச்சது அதிமுக. பொம்மை முதல்வரே, உங்களால ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வர முடிஞ்சுதா அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விழுப்புரத்துல நடந்த புரட்சி தமிழரோட எழுச்சி பயண கூட்டத்துல ஸ்டாலின் மாடல் ஆட்சியை விளாசி தள்ளியிருக்காரு. ஏழை மாணவர்களும் மருத்துவர் ஆகலாம் அப்படின்னு 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்து கட்டணம் இல்லாம மாணவர்களை படிக்க வச்சேன். நான் கிராமத்துல வளர்ந்து அரசு பள்ளியில படிச்சவன், ஏழை மாணவர்களோட கஷ்டத்தை உணர்ந்து பல மாணவர்களை டாக்டர் ஆக்கி இருக்கேன் அப்படின்னு எமோஷனலா பேசியிருக்காரு. அதிமுக ஆட்சியில கூட்டுறவு சர்க்கரை ஆலை பாலிடெக்னிக் கல்லூரியா அரசு கல்லூரியா மாத்தினதுல 19,500 ரூபாய் கட்டணம் கட்டிய ஏழை மாணவர்கள் இப்போ 2,000 ரூபாய் கட்டணம் கட்டி படிக்கிற அளவுக்கு பயனடைஞ்சிருக்காங்க.
அம்மா பெயர்ல கொண்டு வந்த பல்கலைக்கழகத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சியால மூடினது இந்த விடியா திமுக அரசு. அதுக்குதான் ஆண்டவன் பொன்முடியோட அமைச்சர் பதவியை பறிச்சு வீட்டுல உட்கார வச்சுட்டான். கடல் நீரை நன்னீராக்கும் 1503 கோடி குடிநீர் திட்டத்தை ரத்து செஞ்ச திமுக அரசாங்கம் நந்தன் கால்வாய் திட்டத்துக்கு 26 கோடி நிதி கொடுத்தோம். ஆனா திருவண்ணாமலை, விழுப்புரம் பகுதியில இருக்கக்கூடிய 5000 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெற 309 கோடி மதிப்புள்ள நந்தன் கால்வாய் விரிவுபடுத்துவதற்கான திட்டத்தை கிடப்புல போட்டுடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சியில தானே வர்தா, கஜா அப்படின்னு பல புயல்கள் வந்தாலும் மக்களை கைவிட்டதில்லை. விவசாயிகள் பயிர்க்கடனை தள்ளுபடி செஞ்சோம். ஆனா பெஞ்சல் புயலால விழுப்புரமே மிதந்ததற்கு காரணம் திமுக அரசாங்கத்தோட சரியான நிர்வாகத்திறன் இல்லாததுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்கள் நலனுக்கும் நிதி இல்ல, மாணவர்களோட கல்விக்கும் அரசு கிட்ட நிதி இல்ல. ஆனா தந்தை கருணாநிதிக்கு கடல்ல பேனா வைக்க 82 கோடி, மகன் UDHAYANIDHI கார் ரேஸ் நடத்த 42 கோடி, இப்படி அரசாங்க பணத்தை ஊதாரியா அழிச்சுட்டாரு முதல்வர் ஸ்டாலின். 4 வருஷத்துல மக்களை காப்பாற்ற முடியாத இந்த மோசமான அரசாங்கத்தை மன்னிக்கலாமா? 2026ல தகுந்த பாடத்தை புகட்டுவோம். மறுபடியும் திமுக ஆட்சியை வனவாசத்துக்கு அனுப்பி வைப்போம். உங்களுடன் ஸ்டாலின் இல்ல, மக்களுடன் EPS அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி முழங்க மக்களின் கோஷம் விண்ணை முட்டியது. தமிழ்நாட்டை அதிர வைத்தது புரட்சி தமிழரோட எழுச்சி பயணம்.